முதலமைச்சருடைய இந்த இலக்கு என்பது ரெண்டாயிரத்துக்கு மேல் இந்த இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதல்வர் சொல்றாரு இருநூத்தி முப்பத்தி நான்கிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இப்போ இருநூறுக்கு மேல் அப்படின்னு சொல்றது அந்த இலக்கை அவரே நம்பிக்கை குறைவினை வெளிப்பாட்டை காட்டுகிறதா, அல்லது தே வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்று தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அப்படி அவர் குறிப்பிட்டிருக்கார்?
அவர் சொன்ன மாதிரியே நாடும் நமதே நாற்பதும் நமதேன்னு நாடு முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணார். ரொம்ப துணிச்சலாக. காரணம் என்னென்னா, கடகோடி மக்களோட நாடியை பிடிச்சி பார்த்துட்டு வந்தேன், தேவையை பூர்த்தி பண்ணிட்டேன், என்னை நம்புங்க, ஆட்சி மாற்றம் அவசியம் தேவைப்படும், மாநில உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், மீண்டும் மோடினா மாநிலத்தையே காணான்னு போராடுவோம், இந்த நிலையெல்லாம் நீங்கள் ஒரு மாற்றம் வரணும். தமிழ்நாடு முழுக்க தெள்ள தெளிவாக பிரச்சாரம் பண்ணார். அவருடைய வாய்ஸ் கடகோடி தமிழன் வரைக்கும் எட்டுச்சு. கரெக்டாக நாற்பது தொகுதியிலையும் சொல்லி வச்ச மாதிரி அடிச்சுட்டு வெளில வந்துட்டார். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு வேலை இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு இதை நீங்கள் கொடுத்துருக்க தலைப்பிலேயே இருபத்தி ஆறு முன்னோட்டமாக அல்லது இப்போ வரப்போகிற ஒரு தேர்தல் பின்னோட்டமாக அல்ல என்ன இது? ஏன்னா எங்களுக்கு எப்பயுமே முன்னோட்டம் தான். அந்த அரசியல் கட்சி இந்த கட்சியை வந்து மக்களோட நலனை கருதி இப்போ அண்ணன் ஐஏஎஸ் பாலச்சந்திரன் சார் சொன்னார் பாருங்கள், இது வந்து சமூக நீதிக்காக அல்லது அதை கடந்து மாநில உரிமைக்காக போராடுற கட்சி எதுன்னு பார்த்தா மக்கள் மத்தியில் இன்றைக்கி திமுக விசிகா. இது யார் சொன்னது? நடுநிலையாக இருக்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறார். இதை தான் சார் நாங்கள் சம்பாரித்து வச்சுருக்கோம். புரியுதா? எங்கள் வெற்றிக்கு என்ன காரணம்னா, சார் முன்மொழிந்ததை நாங்கள் அனைவரும் வழிமொழிவோம். இது தமிழ்நாட்டு மக்களோட நிலைப்பாடு. இதை தான் அந்த மக்கள்கிட்ட கொண்டு நாங்கள் சேர்த்தோம். இது மக்களுக்கு புரிஞ்சுது, இங்கே ஓட்டு போட்டான். நாங்கள் என்ன கடைசி நேரத்தில் எந்த கம்பெனியில் ஆள் எடுக்கிறான்னு பார்த்தா கொண்டு போய் சேர்க்க போகிறோம்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் இரநூறு அப்படின்னு நாங்கள் இப்போ திரும்பி எங்கள் தலைவர் சொல்கிறாரு. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலில் நம்பிக்கை குறைஞ்சிருச்சான்னா மீதி முப்பத்தி நாலில் கூட்டணி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இது இல்லை சார், அதான் சொல்லிட்டேனே, ப்ளஸ் எல்லாம் கூட்டணின்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்குவோம்.
இங்கே கூட்டணிக்கு தான் இரநூறு ப்ளஸ்ன்னு சொல்றாரு.
நாங்கள் நாங்கள் நினைக்கிறது வேறு விஷயம். நாங்கள் எதுக்காக கட்சி ஆரம்பித்தோமோ அதில் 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 பயணத்தில் தெளிவாக இருக்கும்.
கூட்டணின்னு அவர் வன்னியரசு முப்பத்தி நாலு நமக்கு வந்துருமா கூட்டணிக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார் இரநூத்தி முப்பத்தி நாலும் திமுக தான் சார். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கும் வேலை இல்லை. நாங்களே கேட்டோம். அந்த மாதிரி இப்போ மோடியோட பிம்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தது பாருங்கள். நான் ஆடிய ஆட்டத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சது பாருங்கள் தமிழ்நாடு மக்கள். இப்போ தமிழ்நாட்டில் மோடியை பிரைம் மினிஸ்டர்னு ஏற்றுக்கிட்டுச்சா? யாராவது ஒத்துக்கிட்டாங்களா? கடைசி நேரத்தில் கதவை தட்டி கூட்டணி பாதி சாமத்தில் பேசிட்டு இன்னொரு கட்சிக்கு ஓடுவோமா, இந்த கட்சியை கூப்பிட்டு போய் அங்கே அட வைப்போமா, இந்த கட்சியை கூட்டிகிட்டு போய் இந்த கம்பெனியில் அட வைப்போமா, இப்படி சுற்றின அத்தனை கட்சிக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வச்சிருச்சு பாருங்கள். இதுதான் எங்கள் அண்ணன் பாலச்சந்திரன் சார் அழகாக சொன்னார். சார், சமூக நீதி, மக்கள் மாநில உரிமை, மதசார்பற்ற கொள்கை, இந்த அடிப்பு அடித்தட்டு மக்களோட வளர்ச்சி, தொலைநோக்கு பார்வை, இதை பற்றி முழுமையாக சிந்திக்கிற ஒரு தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சருங்கன்னு சொன்னார்.
அப்படி யோசிக்கும் போது அந்த திமுக மேலே மக்களுக்கு நம்பிக்கை வருதுன்னா அதை தான் இதை தான் நான் முன்மொழிவேன். இப்படி ஒரு பார்வை எந்த அரசியல் கட்சிக்கு இப்போ இருக்குன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க?
இப்போ இந்த இடத்துக்கு ம் இந்த இடத்துக்கு தான் வர்றேன். திமுக மீது மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்றீங்க.
ம்
அப்படி இருந்தால் நாற்பதுக்கு நாற்பது, முத முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது, புதுச்சேரி நாற்பது வந்திருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்து பத்தொம்போதோடு ஒப்பிடுகின்ற பொழுது திமுக திமுக கூட்டணிக்கான ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் பெற்ற வாக்கு இன்றைக்கு இருபத்தி நான்கில் இல்லை, வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. இதை மறைப்பதற்காக விக்கிரவாண்டியில் ஒரு பெரும் வித்தியாச வெற்றியை பெற வேண்டிய நிர்பந்தத்தில் திமுக இருக்கிறது. கூட்டணி கட்சிகளையும் தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியில் திமுக இருக்கிறதுன்னு சொல்றாங்களே.
சார், நீங்கள் ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரம் அந்த கட்டிலுக்கு பிடிக்கணும், அதுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன், தன்மானத்தை விற்றுருவேன், அந்த பதவிக்காக நான் சுயமரியாதை இழந்துருவேன், பதவிக்காக நான் எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன், பணத்தை கொடுப்பேன், கட்சி அடமானம் வைப்பேன். எந்த ஒரு பாலிசிக்கும் இவர் தமிழக முதல்வர்கிட்ட திமுகவில் இடம் இல்லை சார். எங்களை விட அதிகம் தோத்தவனும் இல்லை இந்திய வரலாறுலேயே. எங்களை விட அதிகம் ஜெயித்த வரலாறு இந்திய வரலாறுல யாருக்கும் இல்லை மாநில கட்சியில். அப்படி பார்த்தா இப்போ நாங்கள் எவ்வளோ துணிச்சலாக சொல்கிறோம். இது என்ன ஓட்டு சதவீதம், அதை விட இது குறைஞ்சிருச்சு, இதை விட அது குறைஞ்சிருச்சு, இதெல்லாம் ஒதுக்கிடுங்க சார். நாற்பதுக்கு நாற்பது தான் அடிச்சுட்டு வந்துட்டோம், அதில் அஞ்சு பர்சன்ட் போச்சு, ஆறு பர்சன்ட் போச்சுன்னா வரட்டுமே சார். அடுத்து இதை விட இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் அதிகமாக உச்சத்துக்கு போகிறோம். எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பத்து வருஷம் வலம் வந்தோம். வலம் வந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த அத்தனை ஒம்பது தேர்தல்கள்லையும் முதலமைச்சர் ஜெயிக்கிறார். இதுக்கு எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் ஒரு பட்டப்பேர் வச்சார், விடியா அரசு, விடியா அரசும்பார். இப்போ நான் திரும்பி கேட்குறேன், யார் விடியா அரசு? என் தலைவன் பதவிக்கு வந்த பிறகு ஒம்போதுலேயும் திமுக ஜெயிக்குது. அவர் அவர் ஆட்சியை பிடிக்கிட்டு கட்சியை பிடிக்கிட்டு எதை வேணாலும் பிடிக்கட்டும், வந்ததுலேருந்து ஒன்றில் கூட அடிக்கலை, உள்ளதும் போச்சு, இருந்த கம்பெனி நாளாச்சு.
இல்லை, அவர் தான் குறிப்பிட்டிருக்காரு.
இப்போ யார் இருங்க, இப்போ யார் விடியா ஆட்சி, விடியா மூஞ்சி யார்?
சரி சரி, அது அந்த இல்லை அந்த விமர்சனத்துக்கு போக வேண்டாம்.
நான் அப்படி கேட்க மாட்டேனா
நீங்கள் அரசியல் ரீதியாகவே கருத்தியல் ரீதியாக வலுவாக முன்வைங்க, கடினமாக கூட முன்வைங்க, அது வேண்டாம்.
சார்? நான் நான் அவருக்கு சார் நான் அவரோட கருத்தை தான் நான் முன்மொழிகிறேன்.
இல்லை இல்லை, அவரே சொல்லியிருக்காரு.
ஒரு ஆட்சி தொடர்ந்து அடிச்சுட்டு வருது.
இல்லை இல்லை, திரு எடப்பாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே குறிப்பிட்டிருக்காரு, நாங்கள் முன்பை விட ஒரு சதவீதம் வாக்கு எங்களுக்கு உயர்ந்திருக்கிறது,
இதுல எல்லாம் நிறுத்த பார்வை.
ஆ
திமுகவுக்கு குறைந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கிறவருடைய மக்களுடைய மனநிலை என்பது வேறு, அவர்கள் பகுத்தாய்ந்து பார்ப்பது என்பது வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு இருக்கிற சூழலில் மக்கள் கடும் அதிருப்தியில் அந்த ஆட்சி மேலே இருக்கிறாங்க, அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறார்.
அப்படி எங்கள் மேலே அது அதிருப்தி அதிகமாக இருந்தால் ஏன் ஐயா எடப்பாடிக்கு ஒரு பத்து தொகுதிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாதான் என்ன? நாங்கள் எதாவது வேணான்னு எலெக்ஷன் கமிஷனில் மனு கொடுத்தோமா? ஏன் கொடுத்தா என்ன சார்?
சார் பாலச்சந்திரன் சார் குறிக்கிறீங்க, நான் வர்றேன், முடிச்சுட்டு வர்றேன்.
இல்லை சார், ஏன் ஒரு பத்து தொகுதியை கொடுத்தா என்ன?
ம்
நாங்கள் என்ன கோச்சிக்காக போகிறோம்? அட வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறோம். ஏங்க பிஜேபி இப்போ பூத்தி ஏஜென்ட் இல்லைன்னு திட்டிக்கிட்டு இருந்தோம். அது பாமக கூட சேர்ந்து அது இப்போ பூத்தி ஏஜென்ட்டுக்கு ஆள் பிடிச்சிருச்சு.
சரி
இப்படி பார்த்தா அது ரெண்டாவது இடத்துல நிற்கிது. காணா போன எடப்பாடி எங்கே இருந்தார்?
சரி, பேசலாம். திரு பாலச்சந்திரன் குறுக்கிறார்.
இப்போ திரும்பி கேட்கணும் இல்லை.
ம்
அப்போ நாற்பது ஆள் கிடைக்காம முப்பத்தி நாலு தொகுதியில் அவர் நின்றார். இப்போ கூட தான் நாம் தமிழர் கட்சி அழகாக பேசுன அருமை சகோதரி, ஏங்க நாற்பது தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டி இப்போ தான் கட்சி அங்கீகாரமே வந்திருக்கு. இது ஒன்று போருங்க, ஆட்சிக்காக நாங்கள் போராடுறோம், ஏதோ கட்சியாவது கம்பெனியை ஓட்டுறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உரிமையோடு சொன்னாங்க.
இல்லை, அங்கீகாரத்துக்கு வந்திருக்கு, அடுத்து மக்கள் பிரதிநிதியாக உள்ள நுழைவோங்கிறாங்க.
நாங்கள் நாங்கள் வாழ்த்துனோமே, நாங்கள் வாழ்த்துனோமே சார்,
எல்லா எல்லாரையும் கொச்சைப்படுத்துற வேலையை வந்து செய்துட்டு இருக்கிறார்.
இல்லை,
நாங்கள் வாழ்த்துனோமே, வாழ்த்தாலும் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அரசியல் கட்சியை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துங்கிறோம்.
சரி
மக்களுக்கு பிரச்சனை வரும்போது நீங்கள் போராடுங்கன்னு சொன்னோம்.
சரி சரி
எந்த கட்சி நீங்கள் மக்கள் மத்தியில் இறங்கி மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கீங்க?
சரி, எந்த கட்சி போராடலைங்கிற ஒரு கேள்வியும் வரும்.
எத்தனை நாள் ஆளுநர் மாளிகையில்? ஏங்க நான் திரும்பி கேட்குறேங்க, எந்த கட்சி ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் மசோதாவை அனுப்புறியா இல்லையான்னு உண்ணாவிரதம் அந்த கட்சி ஒரு கட்சியை சொல்லுங்க.
திரு பாலச்சந்திரன் குறுக்கிறார். சரி,
அதுக்கு கூட அண்ணனை தாண்டி ஒரு விளக்கம் வேணாலும் சொல்லிடுறேன். அண்ணா அவர் நடுநிலையாளர், எந்த பார்வையில் வேணாலும் பார்க்கட்டும். ஆனால் நான் என்னோட பார்வை, ஏங்க எலெக்ஷன் கமிஷனில் பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டே காணாங்க. யார் ஓட்டெலாம் தூக்குனீங்க? ஒட்டு மொத்தமாக இதே துலா உபய துலான்னு போட்டிருக்க முஸ்லீம் ஓட்டெல்லாம் தூக்குனீங்க, கிறிஸ்டின் ஓட்டெல்லாம் தூக்குனீங்க, கண்டுபிடிச்சி மொத்தமாக தூக்குனீங்க. கடைசியை வரைவு பட்டியலை கொண்டு பட்டியலை கொடுத்தோம் சார்.
எத்தனை புகார் கொடுத்துருக்கீங்க இது சம்பந்தமா? இப்படி சொல்றீங்கல்ல.
கடைசி நேரத்தில் கூட வரைவு பட்டியல் வந்த பிறகு நாங்கள் தான் சார் போராடினோம். கடைசியில் எல்லாம் சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு எலெக்ஷன் கமிஷன் எதை சரி பண்ணி கொடுத்தது?
சரி சரி, பேசலாம்.
நாங்கள் இதுக்காக ஒரு போராட்டமே நடத்தணும், ஆர்ப்பாட்டமே நடத்தணும்.
இல்லை, தேர்தலே முடிஞ்சு போச்சு. நீங்கள் நீங்கள் தேர்தல் சட்டம் ம்
நீங்கள் ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சதுக்கு சொன்னீங்க. அண்ணன் கூட சொன்னார், பக்கத்தில் மூணு நாலு தொகுதி எங்களோட இருந்த சின்னத்தை விட்டுட்டு கூட்டணி நின்னுதுன்னு.
அதானே ம்
அதெல்லாம் கூட விடுங்க, நான் கேட்கறது இதை தாண்டி வந்திருக்கோம். ஆனால் ஓட்டு எங்கள் ஓட்டையே இல்லாமல் பண்ணிட்டீங்களே.
சரி
ஏங்க நான் குறுக்கிட்டதே அவங்கள்ட்ட ஒரு சின்னோண்டு கொஸ்டினுக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் காதுக்குன்னு ஒரு உணர்வில் தான் கேட்டேன்.
சரி, வச்சிருங்க.
என்னென்னா அவங்க தான் சொன்னாங்க, பாருங்கள் பிஜேபி கூட கூட்டணி பாமகலாம் பேசாதீங்க, இப்போ பாருங்கள் இருபத்தி ஆறில் பாமக தலைமையில் தான் பிஜேபி கூட்டணி அப்படின்னு அவங்க சகோதரி ஆரம்பித்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போனா விக்கிரவாண்டி தேர்தலில் அறிவிச்சிட சொல்லலாம், சகோதரி நீங்களாவது டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் குறுக்கிட்டேன்.
சரி சரி,
வேறு ஒன்றும் பெருசாலாம் கேள்வி இல்லை. அவங்க கேட்ட கேள்வி இருக்குது. நான் ஏ ரவுண்டில் பதில் சொல்லவா இப்படியே பதில் சொல்லிடவா?
சொல்லிருங்க சொல்லிருங்க சொல்லிருங்க.
ஒன்றும் இல்லை, சகோதரி ரொம்ப அழகாக சொன்னாங்க, மாநில உரிமைக்காக இவங்க திமுக என்ன குரல் கொடுத்தாங்க, ஸ்டெர்லைட்டுன்னாங்க. மூணுனது திமுகன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஒன்று, இவங்க மது ஒழிப்புக்கு மது விலக்குக்கு ரொம்ப தீவிரமாக களப்போராளி மாதிரி மதுவால் இவ்வளோ பிரச்சனை அவ்வளோ பிரச்சனைன்னாங்க. ஐயா எங்கே போனீங்க டெல்லிக்கு?
கள போராட்டங்களை நடத்த நடத்தி தானே இருக்காங்க, வரலாறு பதிவு தானே அது.
இருங்க இருங்க நான் கேட்குறேன், ஏன் எடப்பாடியோட கூட்டணியில் இருக்கும்போது மூடுறதுக்கு உங்களுக்கு தெரியாதா? ஏன் இல்லை பிஜேபியோட கூட்டணியில் இருக்கும்போது இந்தியா முழுக்க மூட சொல்ல தெரியாதா?
நடத்திட்டு தான் இருந்தோம். ஆனா ஆளுங்கிற அரசியல உட்கார்ந்துக்கிற எல்லாரும் அந்த பணத்துலதான் ஆட்சி
சரி
ஏங்க
நடத்தணும் முடிவு பண்ணி இருக்கிறீங்க. உங்களுக்கு வேற மாற்று வழியே தெரிய மாட்டேங்குது.
நீங்கள் கூட நீங்கள் கூட பிஜேபியில் போய் கூட்டணி சேரும்போது நீங்கள் கூட பிஜேபியில் கூட்டணி சேரும்போது கொள்கையை அடமானம் வச்சுட்டு சேர்ந்தீங்கன்னு நான் இப்போ சொல்ல முடியுமா?
அதுதான் உங்க பிரச்சனை. ஏங்க போன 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 தேர்தல்ல நீங்களும் படிப்படியா நாங்க மது கடைகளை குறைப்போம்னு சொன்னீங்களே தானே.
நான் சொல்கிறேங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு கணக்கெடுப்புக்கு தமிழ்நாடு கோரிக்கை வச்சுது. நீங்கள் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தீங்களே, பிஜேபியோட கொள்கை என்ன, உங்கள் கொள்கை என்ன?
உங்க கனிமொழி என்ன பேசுனாங்க? நாங்க மது ஆலைகளையும் மூடுவோம்னு சொன்னாங்கல்ல.
ம்
நீங்க ஏங்க நீங்க சொன்னது செஞ்சீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க.
சரி.
மது ஆலைகள் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம்னு பேசுனது கனிமொழி தானே. ஏன் அவங்களுக்கு இப்ப
தில இல்லை திலகபாமா அவர்
இங்கே பாருங்க, நான்
தெரியலையா?
கேள்வி
மது ஆலைகள் யார் கையில இருக்குன்னு
நான் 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 ஒன்றே ஒன்று
சரி.
தெரியலையா?
கேட்குறேன்
ம்
மது ஆலைகள் யார் கையில இருக்குன்னு தெரியலையா?
மேடம், நீங்களே பதில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எங்களால் எங்களால் அது முடியாதுன்னே வச்சுக்கோங்க.
நீங்கள் நீங்க கொடுத்த வாக்குகளை எல்லாத்தையும் சரியா வச்சிருக்கீங்களான்னு பாருங்க.
எங்களால் முடியாதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை போய் செஞ்சு காட்டிட்டு பேசியிருக்கணும். மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சுருப்பான்.
ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் தானே இருக்கீங்க.
ஏங்க நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் எப்படி இருக்கோ அதுக்கான மறுவாழ்வு கொண்டுட்டு வரோம், மறுவாழ்வு மையம் கொண்டுட்டு வரோம், ஒயின் ஷாப்பை வர வர பூட்டிக்கிட்டே வரோம்.
ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க இது அரசின் கொள்கைன்னு போட்டு கலெக்டரை உட்கார வைப்பீங்களா?
மேடம் ஒரு நிமிஷம் இருங்க,
எவ்வளவு
ஆஹ்
நீங்கள் பேசுனீங்கன்னா ஒன்றும் கேட்காது.
பூட்டிருக்கீங்கிற விவரத்தை சொல், எவ்வளவு மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்குது இந்த மூன்றாண்டு காலத்தில் சொன்னீங்கன்னா அங்கே கேள்வி கேட்க போறது இல்லை.
இருங்க, நான் ஏங்க வரிசையாக நான் பேசாமல் இப்போ கணக்கு தெரியாமல் சொல்லுவேன், ரெண்டு லட்சம் கடையை பூட்டிட்டேன்னு.
சொல்லுங்க பாப்போம்.
உங்கள்கிட்ட டேட்டா இருக்கா? நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்களா, ஆமான்னு சொல்லுவீங்களா?
ஏன் இல்ல நீங்க பூட்டுறீங்கிறது எங்களுக்கு தெரியும் இல்லைங்க.
இது கேள்வி இல்லை. நாங்கள் பூட்டிக்கிட்டு வரோம். மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க எங்க பூட்டிட்டு வந்தீங்க?
ஏங்க இருங்க, கேட்கறதுக்கு பதில சொல்லுங்க.
நீ நீங்க நீங்க வாங்க.
ஒன்றும் இல்லைங்க, உங்கள் உங்கள் கொள்கைக்கான கூட்டணியாக பிஜேபி.
என்னது கேட்க நீங்க கேக்குறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்க. நான் நான் வந்து நியூஸ் செவன் அவங்களோட இதுக்கு தான் பதில் சொல்ல வேண்டியது, உங்களுக்கு எல்லாம்
நீங்கள் வந்து
சரி இல்லை
பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஏங்க நான் நான் இவங்க பத்து கேள்வி வச்சாங்க,
ஆஹ்
ம் சரி
நான் திரும்பி வச்சுட்டு வரேன். அவங்களுக்கு அது பொறுக்க முடியல. ஏன்னா அங்கே தான் குற்றச்சாட்டு அடங்கியிருக்கு. நீங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் தெம்பாக இருக்கணும்னு சொன்னால், எங்கே இருந்தாலும் அதில் தெளிவாக இருக்கணும்.
என்னது ஏங்க கொள்கையில உறுதி? ஏங்க ஏங்க கனிமொழியை கூப்பிட்டு வச்சு கேளுங்க, கொள்கையில உறுதியா இருந்தீங்களான்னு.
நீங்கள் ஒயின் ஷாப்பை பூட்டுறா, நீ மது விலக்கு அமுல்படுத்துறேன்னு சொல்லு.
கனிமொழியை கூப்பிட்டு வச்சு கேளுங்க,
நான்
சரி
கொள்கையில உறுதியா இருந்தீங்களான்னு.
சரி
வெள்ளத்தின் போது எங்க போனீங்கன்னு தமிழச்சி தங்கப்பாண்டியனை கூப்பிட்டு வச்சு கேளுங்க.
சரி சரி சரி
வெள்ளத்தின் போதெல்லாம் அவங்க
எங்க கொள்கையில உறுதியை பத்தி நீங்க
இல்லை
மேடம்
திமுக
ரெண்டு பேர்
வெ
பேசலாமா?
இல்லை ரெண்டு
வெள்ளத்தின்
ஏங்க
பேருமே அமைதியா இருங்க.
போதெல்லாம் அவங்க
ஏங்க
பாலச்சந்திரன் சார் ஏதோ சொல்ல வர்றாரு. இல்லை ரெண்டு பேருமே அமைதியா
இங்கே பாருங்க,
காங்கிரஸோடய நாங்க
இருங்க.
என்னைய
பாலச்சந்திரன் சார்
கூட்டணி வைக்க மாட்டோம்னு
பாருங்க, வெள்ளத்தின்
ரெண்டு பேருமே அமைதியா இருங்க.
பேசுறவங்க தான்.
போதெல்லாம் அவங்கெல்லாம் நாங்கெல்லாம்
ஆ
காங்கிரஸோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு பேசுனேன்.
ரோட்டுக்கு வந்து போராடினது இருக்கட்டும்.
சரி
அதனால அதனால மக்கள் ஓட்டு போடுது.
திமுகவும் விசிகாவும் தான் இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணியில இருக்காங்க.
இல்லை இல்லை ம சரி.
இந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டாங்களா?